அன்பே தெய்வம். நண்பர்களே, நமது உடம்பில் சக்கரங்கள் இருக்கிறது. இந்த சக்கரங்கள் ஒழுங்காக வேலை செஞ்சுட்டு இருந்தால் நமது உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், மனசு நிம்மதியாக இருக்கும். இந்த சக்கரங்களில் ஏதாவது குளறுபடி வந்தாலோ, இல்லை அந்த சக்கரம் ஒழுங்காக வேலை செய்யாமல் இருந்தாலோ, டிஸ்டர்ப் ஆனாலோ அது சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். உதாரணமாக மூலாதார சக்கரம், அதாவது எருவாய்க்கும் கருவாய்க்கும் இடைப்பட்ட பகுதின்னு சொல்லுவாங்க. யூரின் போகிற இடத்துக்கும் மலம் போகிற இடத்துக்கும் நடுவில், அதான் எருவாய் கருவாய்க்கும் நடுவுலங்கிறது, அந்த இடத்துல இருக்கிறது மூலாதார சக்கரம். இது மண் சம்பந்தப்பட்ட சக்கரம். தொப்புளிலிருந்து ஒரு 2 இன்ச்சு கீழே வந்தோம்னா சுவாதிஷ்டானம், இது நீர் சம்பந்தப்பட்ட சக்கரம். தொப்புள் இது நெருப்பு சம்பந்தப்பட்ட சக்கரம். இரு மார்புக்கும் இடைப்பட்ட பகுதி அநாகதம், இது காற்று சம்பந்தப்பட்ட சக்கரம். தொண்டை, தொண்டைக்குழி, இது ஆகாயம் சம்பந்தப்பட்ட சக்கரம். இரு புருவத்துக்கும் இடைப்பட்ட பகுதி ஆக்ஞா, இது மனம் சம்பந்தப்பட்ட சக்கரம். உச்சி சகசிராரம், உச்சந்தலை, இது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சக்கரம். இப்படி நமது உடம்பில் சக்கரங்கள்லாம் இருக்குது. இந்த சக்கரங்கள் ஒழுங்காக இருந்தால் நாம் ஆரோக்கியமாக இருப்போம், நிம்மதியாக இருப்போம். நமது உடல் தன்னைத்தானே குணப்படுத்தும் வேலையை செய்யும். நமது உடம்பில் உள்ள கழிவுகளெல்லாம் வெளியேற்றும். எந்த சக்கரம் லாக் ஆகுதோ அது சம்பந்தப்பட்ட வியாதிகள்லாம் வரும். இப்படி இந்த சக்கரங்களை எல்லாம் டியூன் பண்ணி ஒழுங்கு பண்ணி அதை ஒழுங்காக வேலை செய்ய வச்சு அழகாக அது தனக்குத்தானே புதுப்பிச்சு ஒழுங்காக வைக்கிறதுக்கு நாம் சக்கரா தியானம் அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் போட்டிருக்கிறோம். ஃப்ரீயாக இருக்கும் பொழுது சக்கரா தியானம் பை healer baskar னு பாருங்கள். அது ஒரு பேசிக் லெவல். அதே அந்த சக்கரா தியானத்தை இன்னும் அட்வான்ஸ் லெவலில் ஒவ்வொரு சக்கரத்தையும் ப்ராக்டிக்கலாக ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்காக உலுஜி தியானம் நடத்தும் வேதாஜி அவர்கள் லோட்டஸ் மெடிடேஷன் அப்படிங்கிற பேரில் ஒரு வகுப்பு நடத்திட்டு இருக்கிறார். இந்த வகுப்பு ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை நடக்குதுங்க. காலை 6:30 முதல் 7:30 வரை நடக்குங்க. ஒரு 5 நாள் வகுப்பு. இந்த வகுப்பு நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களது சக்கரங்களை எல்லாம் டியூன் பண்ணி கொடுப்பார். Lotus meditation. நண்பர்கள், வாய்ப்புள்ள நண்பர்கள் இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கலந்துக்கலாம். லோட்டஸ் மெடிடேஷன் சக்கரங்களை ஒழுங்குபடுத்தும், சக்கரங்களை ஸ்டிமுலேட் செய்யும் ஒரு அருமையான பயிற்சி. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.